போலோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தனியாக வந்து வாங்க போனீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து three ninety nine four hundred வந்து ரிட்டெயிலில் சேல் பண்ணுறாங்க.
ஆமாம்,
நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் நைன்ட்டி எயிட் ருபீலே வந்து பார்த்தீங்கன்னா After discount நூற்றி பதினெட்டு ரூபா இருக்குது.
wholesale.
ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து நைன்ட்டி எயிட்டில் இது கொடுத்துடலாம் சார்.
Super super. Okay
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேக் பிரிண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா போக வேண்டிய கலர்ஸ் எல்லாம் நல்லா பிரிண்ட்டு. இதை தான் ட்ரெண்டிங்.
okay
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நைன் கலர்ஸ் நைன் பிரிண்ட். ஆனால் வந்து சூப்பரான வந்து fabric. This is called hundred percent bio wash cotton looper.
okay. ஆனால் இதெல்லாம் போட்டால் ரொம்ப சாஃப்டாகவும் லைட் வெயிட்டாகவும் இருக்கும்,
Full ரொம்ப சாஃப்டாக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும். அந்த பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போகவே போகாது.
போகாது.
சரிங்களா
Okay okay. Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Purple Square அப்படிங்கிற ஒரு கார்மெண்ட்ஸ் திருப்பூரில் லொக்கேட் ஆயிருக்கு. அங்கே தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி சாரை மீட் பண்ணப்போ நியூ கஸ்டமர்ஸ், நம்ம வீடியோ பார்த்துட்டு வர நியூ ஃபாலோவர்ஸ், நியூவாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கு ஏதாவது ஆஃபர் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கு ஒரு ஆஃபர் பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சார் வர சொல்லியிருந்தாரு. ஸோ என்ன மாதிரி ஆஃபர் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நியூவாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களும் சரி, இல்லை நியூவாக கஸ்ட பர்ச்சேஸ் பண்ண வர்றவங்க எல்லாருமே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டாலும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம்,
சார்? வணக்கம் சார், வணக்கம். Nice nice to meet you once again.
எப்படி இருக்கீங்க? Thank you thank you தேங்க்யூங்க சார். நான் Last time வந்தப்பவே உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன், நியூவாக வர்ற கஸ்டமர்ஸுக்கும் நம்ம வீடியோ பார்த்துட்டு வர கஸ்டமர்ஸுக்கும் ஏதாவது ஆஃபர் பண்ணி கொடுங்க.
Yes sir. ஆமாங்க சார்.
ஏன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன ஆஃபர் மாதிரி பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு அது பெனிஃபிட்டாக போய் சேரணும்.
கண்டிப்பாக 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 சார்.
ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க, என்னன்னு சொல்லிடுங்க.
கண்டிப்பாக அதான் பண்ணியிருக்கோம் சார். வந்து லாஸ்ட் டைம் கூட நீங்கள் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணி கொடுத்தீங்க எங்களுக்கு.
ஆமாங்க சார்.
அது நல்லா அதை யோசனை பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க சார்.
நிறைய நம்ம ப்ராடக்ட் இருக்குது. அது நான் வந்து இதெல்லாம் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஓகேங்க சார்.
இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் வந்து பார்த்தீங்கன்னா this is new product.
ஓகேங்க சார்.
இதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த குறை வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது.
ஓகே
இந்த வந்து நம்ம மெயின் வந்து மார்க்கெட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நார்த் சைடு.
ஓகேங்க சார்.
இப்போ ஃபஸ்ட் டைம் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சவுத் வந்து பார்த்தீங்கன்னா கவர் வந்து பண்ணுறோம்.
கவர் பண்ண. ஓகே
அந்த சவுத்து கவர் பண்ணுறதுக்காக நமக்கு எந்த எந்த புது கஸ்டமர் வந்தாலும் வந்து அவங்க வந்து சப்போஸ் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பீஸ் வந்து வாங்கினாங்க வைங்க, we will give them twenty percent discount.
ஓகேங்க சார். ம் twenty percent discount.
Twenty percent கண்டிப்பாக வந்து அவங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்காக நம்ம இந்த ஆஃபர் கொடுக்குறோம்.
Super super. Okay sir.
கண்டிப்பாக இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது.
ஓகே
அந்த இதில் வந்து நம்ம என்னென்ன ப்ராடக்ட் இருக்குதுன்னு நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
ஓகே
இது போகாத பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் இருக்குது. ஆனால் இப்போ கூறுப்பட்ட ப்ராடக்ட் வந்து என்னென்ன இருக்குது டேபிள் மேலே நான் காட்டிடுறேன், நீங்கள் பாருங்கள்.
அப்படிங்கிறது மட்டும் சாம்பிள்ஸ் காட்டுறேன். Okay
அது வந்து இந்த காலர் ஷர்ட் இருக்குது, round.
okay
இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலர் ஷர்ட் இருக்குது. இதே வந்து ரவுண்ட் நெக்கு.
round neck. Okay
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து ப்ராடக்ட் இருக்குது. So this a Yo brand வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட பயரு அவங்களோட ப்ராடக்ட் தான் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
okay okay okay
அந்த same product வந்து பார்த்தீங்கன்னா இது is winter base item.
okay.
யார் ஏதாச்சும் வந்து வின்டர் பேஸ் ஐட்டம் வேணால் அவங்க வந்து நம்ம வந்து ப்ரொவைட் வந்து பண்ணி கொடுக்கலாம்.
பல்காக பர்ச்சேஸ் எதில் குவான்டிட்டி கேட்டாலும் கொடுத்துருவீங்க. நார்மல் price.
அதை கொடுத்துடலாம், அது கொடுத்துடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
Okay super super.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ப்ராடக்ட் இருக்குது சார். ஒன் by இப்போ இதில் பார்த்தீங்கன்னா this is super item, this is a bio wash combed item.
Okay okay super.
சரிங்களா?
Ah
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போலி காட்டன் தான். இது வந்து சூப்பர் ப்ராடக்ட், நல்ல ப்ராடக்ட்டு.
ஓகே. ஓ சூப்பர்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஒரு லோகோ ஐட்டம் ஏற்கனவே வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கோம்.
ஓகே. ஆமாங்க சார்.
இதில் வந்து நம்ம வந்து புது கஸ்டமர் யார் வந்தாலும் நமக்கு வந்து ஒரு என்கரேஜ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து Discount வந்து கொடுத்துடலாம்.
ஓகே. Twenty percent discount.
சரிங்களா?
நானூறு பீஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் இல்லைங்க?
பண்ணு. ஆமாங்க, நானூறு பீஸ் பண்ணுறோம்.
Okay okay
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிக் கட்டிங், இது Total வந்து எம்ப்ராய்டரி பேஸ்ட்.
okay.
இது வந்து அப்ளிக் கட்டிங் வித் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கோம்.
Ah okay okay super.
நிறைய ப்ராடக்ட் இருக்குது. இதை வந்து பிரிண்டிங் பேஸ்ட் ஐட்டம். இதோட கேட்லாக் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இருக்குது. அது நீங்கள் வந்து அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிட்டு வந்து காமிச்சிடலாம்.
Ah ah okay ஓகேங்க சார்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து பன்னெண்டு கலர் இருக்கும், பன்னெண்டு பிரிண்ட் வரும்.
Super super.
சரிங்களா?
இப்போ நம்ம கொடுக்குற எல்லா ஐட்டம்ஸும் பார்த்தீங்கன்னா கலர் டிசைன்ஸ் எல்லாம் அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும்.
இதில் வந்து பா கலர் இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசிக் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹை டென்சிட்டி.
ஓகே
இதை வந்து லோகோ வந்து பார்த்தீங்கன்னா ஹை டென்சிட்டி.
ஓகே சார், இந்த அளவுக்கு ஆஃபர் கொடுக்குறீங்கிறக்காக குவாலிட்டியில் எந்த வித காம்ப்ரமைஸும் இருக்காது.
சரிங்களா? ஆமாங்க சார். குவாலிட்டியில் ஒரு காம்ப்ரமைஸ் கிடையாது. ஏற்கனவே வந்து நம்ம நார்த்துக்கு என்ன ஐட்டம் போயிட்டுருக்கு அதே வந்து நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இங்கே சவுத்துக்கு கொடுக்குறோம், அவ்வளோ தான், வேறு ஒன்றும் இல்லை.
சவுத்துக்கு கொடுக்குறது. ஓகே ஓகே சூப்பர்.
இதே வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃபேப்ரிக், டென்சல் ஃபேப்ரிக். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கவுண்ட் இது டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் இருக்கும்.
எடுத்தாலே ஃபீல் நல்லா தெரியுது. ஓகே சூப்பர்.
ஃபேப்ரிக் வைஸ் வந்து எந்த வந்து குறைவும் கிடையாது, எந்த வந்து காம்ப்ரமைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது.
கிடையவே கிடையாது. Okay
ஆனால் யார் வந்தாலும் ஆனால் மினிமம் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பீஸ் எடுக்கணும்.
okay
four hundred piece எடுத்தால் தான் இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் இருக்கும்.
twenty percent discount. Okay
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேக் பிரிண்ட்.
okay
இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா போக வேண்டிய கலர்ஸ் எல்லாம் நல்லா பிரிண்ட்டு. இதை தான் ட்ரெண்டிங்.
okay. Ah
இதே பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் எல்லா ப்ராடக்ட் நம்ம காட் காட்டுறோம்ல, டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம வந்து டிஸ்கவுண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம்.
super super. ஆமாம், டுவெண்ட்டி பர்சன்ட்டுங்கிறது அந்த ஹோல்சேல் ரேட்லேருந்து twenty percent.
Wholesale wholesale ஆச்சுங்களா?
Ah okay.
ஆனால் மினிமம் குவான்டிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பீஸ் வந்து எடுக்கணும்.
Four hundred pieces இருக்கும்.
சரிங்களா?
ஓகே ஓகே
இது போக வந்து நிறைய ப்ராடக்ட் இருக்குது.
ஓகேங்க சார்.
நம்ம எல்லா ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு காமிச்சுன்னா வீடியோ வந்து ரொம்ப லாங் போயிடும்.
லென்த்தாக போகும். ஆமாம்.
வித் ஷார்ட் நம்ம எப்படி வந்து என்ன கஸ்டமருக்கு வந்து கொடுக்க முடியும் அது நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். இந்த ரெஸ்ட் வந்து நீங்கள் எப்படி வந்து அவங்க வந்து சொல்லணும்னா நீங்கள் சொல்லிடலாம் சார்.
ஓகே ஓகே ஓகே. கஸ்டமர்ஸ் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணாங்கன்னா என்னென்ன அப்டேட் இருக்குதோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுவீங்க தானே?
கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஒன்ஸ் வந்து அவங்க வந்து ஒரு பையிங் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து நாங்கள் வந்து நம்ம ப்ராட்காஸ்ட் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவோம்.
ஓகே,
ஆட்டோமேட்டிக் நெக்ஸ்ட் வந்து புது ஐட்டம் வாங்குறப்போ அவங்க வந்து நாங்கள் வந்து அப்படியே வந்து செட் பண்ணி பண்ணியிருப்போம்.
அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஓகே ஓகே ஓகேங்க சார்.
சரிங்களா? ஓகே.
Thank you.
இதில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஐட்டம் வந்து உங்களுக்கு வந்து ஜென்ட்ஸ்லேருந்து இது வரைக்கும் காமிச்சிருக்கேன்.
ஆமாம் sir.
ஆனால் சில்ட்ரன் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் வந்து இது வரைக்கும் வந்து காட்டல.
ஓகே
இது கூட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐட்டம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நைன் கலர்ஸ் நைன் பிரிண்ட். ஆனால் வந்து சூப்பரான வந்து fabric. This is called hundred percent bio wash cotton looper.
okay. Looper. Okay
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நைன் கலர்ஸ் ஒரு பாக்ஸர் வரும்.
okay
ஆனால் வந்து சேம் அதே வந்து கான்செப்ட் ஃபோர் ஹண்ட்ரட் பீஸ் வாங்குறப்போ வந்து ஆனால் ஃபோர் ஹண்ட்ரட் பீஸ் வந்து ஒரே ஐட்டமில் வந்து வாங்கணும் அவசியம் இல்லை.
ஓகே. எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணி வாங்கி
ஆல் டு எல்லாத்துலையும் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு வந்து வாங்கினா நம்ம த்ரீ ஃபோர் ஐட்டம்ஸ் மிக்ஸ் பண்ணி வாங்கினா நம்ம வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் discount.
டுவெண்ட்டி பர்சன்ட் Discount.
சரிங்களா?
ஓ சூப்பர். அடுத்து அதுதான் கேட்கலான்றது, ஒரே பீஸ் தான் வாங்கணுமா அப்படின்னு.
இது ஆமாங்க ஆமாங்க இல்லை இல்லை இதில் வந்து சேம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்லீப் பாய்ஸ்.
ஓகே ஓகே.
சரிங்களா?
ஆ
இப்போ லேட்டஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்போர்ட்ஸ் வியர். ஸ்போர்ட்ஸ் வியரில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமேஷன்ஸ் பிரிண்ட்.
ஓகே. ஆ
இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரிண்ட் இருக்குது. நான் எல்லா பிரிண்ட் வந்து உங்களுக்கு வந்து காட்டிடுறேன் பாருங்கள்.
ஓகே ஓகேங்க சார். Super super. ஆ ஆனால் இதெல்லாம் போட்டால் ரொம்ப சாஃப்டாகவும் லைட் வெயிட்டாகவும் இருக்கும்.
இது வந்து ஸ்போர்ட்ஸ் வியர் ஃபுல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும். அந்த பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போகவே போகாது.
போகாது.
சரிங்களா?
Okay okay.
அந்த நிறைய பிரிண்ட் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து டுவெல் பிரிண்ட்ஸ் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது.
இதெல்லாம் என்ன ஏஜ் குரூப்லேருந்து என்ன ஏஜ் குரூப் வரைக்கும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் இயர்ஸ் வரைக்கும் வந்து பாருங்க.
டுவெல் இயர்ஸ் வரைக்கும்.
ஆமாங்க சார்.
Okay okay super.
இந்த பிரிண்ட் வந்து பாருங்கள் நீங்கள்.
Okay.
சரிங்களா?
ஆ, இதுலேயும் டேமேஜஸ் ஏதாவது இருந்தால் ரிட்டர்ன் எடுத்துக்க.
டேமேஜ் எதுவுமே இருக்கா சார், எல்லாமே ஃப்ரெஷ்.
ஓ
ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா போலோ போலோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தனியாக வந்து வாங்க போனீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து three ninety nine four hundred வந்து ரிட்டெயிலில் சேல் பண்ணுறாங்க.
ஓகே. ஆமாம்,
நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் நைன்ட்டி எயிட் ருபீலே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் நூற்றி பதினெட்டு ரூபா இருக்குது.
Wholesale.
ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து நைன்ட்டி எயிட்டில் இது கொடுத்துடலாம் சார்.
சூப்பர் சூப்பருங்க.
இதில் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty four to thirty four.
Thirty four வரைக்கும். ஓகே
இதோட கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் ஓப்பன் பண்ணிட்டு காட்ட முடியாது. இது பஞ்ச் வந்து அப்படியே வந்து காட்டிடுறேன்.
ஓகே, ஜஸ்ட் அப்படியே காட்டு. ஓகே.
இந்த டோட்டல் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு கலர் வரும் உங்களுக்கு.
ஓ சூப்பர் சூப்பருங்க சார்.
சரிங்களா?
ஆ ஆ
எல்லாம் வந்து போக வேண்டிய கலர்ஸ். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஷபிள் ஐட்டம், நல்ல ஐட்டம்.
okay okay
இது again வந்து பார்த்தீங்கன்னா sixty forty sixty percent cotton, forty percent polyester.
okay forty percentage polyester. Okay okay friends, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். செமையான ஆஃபர். ஏன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களும் சரி, ஃபஸ்ட் டைம் இங்கே வர்றவங்களுக்கும் சரி, டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்கிறது மிகப்பெரிய ஆஃபர். ஸோ மினிமம் நானூறு பீஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். அது அதுதான் இவங்க கொடுக்குற க்ரைட்டீரியா. அந்த நானூறு பீஸுங்கிறது நீங்கள் ஒரே ஐட்டமில் எடுக்க தேவையில்லை. நீங்கள் எப்படி வேணால் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த செட் அப்படியே எடுத்தீங்கன்னா சரி. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆஃபர்ஸை யூஸ் பண்ணி பா யூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களோட கார்மெண்ட்ஸோட லொக்கேஷன் டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் டீட்டெயில் வீடியோலையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். என்ன மாதிரி டிசைன்ஸ் இருக்குது எல்லாமே நீங்கள் இங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வீடியோவில் அவ்வளோ டிசைன்ஸ் காட்ட முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எது எது சாம்பிள் காட்ட முடியுமோ காட்டியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Thendralங்கிற யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி ஒரு நல்ல விளாக சந்திப்போம். Until then, this is bye from Pragadeesh. Thank you sir.
Welcome sir, welcome welcome welcome.
Thank you, thank you.